திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். 4 ஆண்டுகளாகியும் கொரோனாவுடைய முழு ஆபத்தும் முடிவுறாத சூழ்நிலையில் தற்போது மீண்டும் உலக அளவிலே ஒரு மிகப்பெரிய பரவலாக எம்பாக்ஸ் வைரஸ் அல்லது குரங்கு பாக்ஸ் வைரஸ் என்று சொல்லப்படுகிற வைரஸ் ஆப்பிரிக்க கண்டத்தில் அதிக அளவிலே பரவி வருகிறது என்றும், அதற்கு தற்போது காங்கோ ஜனநாயக குடியரசில் முதலாவது அது அறிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது கென்யா மற்றும் உகாண்டாவில் அதிக அளவில் பரவி வருகிறது என்றும், இதை குறித்து உலக சுகாதார நிறுவனமானது அதிகமாக பரிசீலித்து உலக அளவிலே அவசர பிரகடனத்தை உருவாக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி அறிவித்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் இதனால் உண்டாகிற உயிரிழப்புகளும் மிக குறுகிய காலகட்டத்தில் அதிக அளவில் இருப்பதாக கூறப்படுகிறது. தென்னாப்பிரிக்காவில் இதுவரையிலும் 14,250 பேர் இந்த நோய் தொற்றினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, காங்கோவிலே சுமார் 96% மக்கள் இந்த நோய் பாதிப்புக்கு உட்பட்டிருக்கிறார்கள் என்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு அறிக்கையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இது மற்ற நாடுகளுக்கும் பரவி ஒரு மிகப்பெரிய பேராபத்தையும் உயிரிழப்பையும் உண்டாக்கலாம் என்று அச்சத்தோடு கூட உலக சுகாதார நிறுவனம் சர்வதேச அளவிலே இதை குறித்து பரிசீலித்து வருகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, மீண்டும் உலக அளவிலே ஒரு ஆபத்து, உயிரிழப்பு அல்லது ஒரு முடக்கம் ஏற்படாதிருக்க நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஒரு பக்கம் யுத்தங்களையும் அதை குறித்த செய்திகளையும் கேள்விப்படுகிறோம். உலக பொருளாதாரம் சீரழிந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே, அதிகப்படியான பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே, பல நாடுகளிலே உள்நாட்டு யுத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற அதே நிலையிலே, கொள்ளை நோய்களும் அதிகரித்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே, இப்படிப்பட்ட பேராபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு நோய் அதிக அளவிலே பரவும் பொழுது, உயிரிழப்புகளும் அதிகரிக்கும் பொழுது மீண்டும் உலக அளவிலே ஒரு மிகப்பெரிய பாதிப்பை நாம் சந்திக்க நேரிடும். ஆகவே இந்த நோயினுடைய தாக்கம் குறைக்கப்பட வேண்டும். இதை குறித்த ஒரு சின்ன செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். கொத்து கொத்தாக இதுவரை 450 பேருக்கும் அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் எம்பாக்ஸ் வைரஸ் ஆப்பிரிக்க நாடுகளில் வேகமாக பரவி வருவது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சர்வதேச சுகாதார அவசர நிலையை பிரகடனப்படுத்த உலக சுகாதார நிறுவனம் இது குறித்து பரிசீலித்து வருகிறது. அறிவியலாளர்கள் வெளியிடப்பட்ட எச்சரிக்கையில் காங்கோ ஜனநாயக குடியரசில் முதன் முதலில் அறிவிக்கப்பட்ட எம்பாக்ஸ் வைரஸ் உகாண்டா மற்றும் கென்யாவில் பரவியது. இது தற்போது கண்டம் முழுவதும் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே உலக சுகாதார நிறுவனம் அவசர நிலையை அறிவிக்க வாய்ப்புள்ளது. உலக சுகாதார அமைப்பின் இயக்குனர் ஜெனரல் டெட்ரோஸ் அதோனாம் கெப்ரேயஸ் எக்ஸ் ஒரு அறிக்கையில் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் உலகளாவிய சுகாதார அவசர நிலையை அறிவிப்பது அவசியமா என்பதை தீர்மானிக்க சர்வதேச சுகாதார ஒழுங்குமுறை அவசர குழுவை உருவாக்கி இதை குறித்து பரிசீலித்து வருகிறார். ஆப்பிரிக்க ஒன்றியத்தின் சுகாதார நிறுவனமான ஆப்பிரிக்க நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையங்களுடன் இணைந்து எம்பாக்ஸ் வைரஸ் பரவுவதை தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் கொண்டு வர நிதி பற்றாக்குறையும் அவர் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளார். உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி எம்பாக்ஸ் வைரஸ் நிமோனியா, வாந்தி, விழுங்குவதில் சிரமம், பார்வை இழப்புடன் கூடிய கார்னியல் தொற்று மற்றும் பல போன்ற உடல்நல சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். இது மூளை, இதயம் மற்றும் மலக்குடல் அழற்சியையும் ஏற்படுத்தும். HIV மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு உள்ளவர்கள் எம்பாக்ஸ் வைரஸ் காரணமாக சிக்கல்களை உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் உயிரிழக்கக்கூடிய அபாய சூழ்நிலையும் இருக்கிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து தென்னாப்பிரிக்கா முழுவதும் சுமார் 14,250 பேர் பாதிக்கப்பட்டுள்ளது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. 450 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த குறிப்பிட்ட நோயினால். இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தென்னாப்பிரிக்கா நாடுகளை அச்சுறுத்தி பாதிப்புக்குள் உட்படுத்தி அதிக அளவிலே உயிரிழப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற இந்த எம்பாக்ஸ் வைரஸ் என்று சொல்லப்படுகிற கொடிய நோய் தொற்று மற்றவர்களுக்கு பரவாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாக காங்கோவிலே சுமார் 96% பேர் இந்த நோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறதப்பா. இதில் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய ஜெபிக்கிறோம். இந்த நாட்டிலிருந்து மற்ற நாடுகளுக்கும் இந்த நோய் பரவல் அதிகரிக்காமல் இருக்க ஆண்டவரே, இதை குறித்ததான பயம் ஜனங்களை விட்டு நீங்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மீண்டும் உலக தேசங்களிலே ஒரு பொருளாதார முடக்கமோ அல்லது ஆண்டவரே உயிரிழப்புகள் ஆண்டவரே தொடர்ந்து நேரிடுவதோ முற்றிலும் தடுக்கப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். கல்வாரி சிலுவையை பார்த்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என் ஜனங்கள் ஆண்டவரே தகப்பனே அப்பா, நீங்க மனம் இறங்கினால் ஒழிய இப்படிப்பட்ட கொடிய நோயின் அழிவுகளிலிருந்து உயிரிழப்புகளிலிருந்து காப்பாற்ற யாரால் முடியும் சுவாமி? நீர் மனம் இறங்கி இந்த கொடிய நோய் தொற்று தேசத்தை விட்டு தேசங்களை விட்டு அகன்று போக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வைரஸ் கூறுகள் முற்றிலும் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். நீர்தாமே மனம் இறங்கி என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது நீங்க தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன் வாக்கு கொடுத்திருக்கிறீங்களே, அந்த வார்த்தையின் படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நோய் தொற்று மற்ற தேசங்களுக்கு பரவாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.